திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயற்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. திருச்சிற்றம்பலம். திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிச் செய்த திருவருட்பா. பாங்கியர்க்கு அறிவுருத்தல். அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டங்கண்டு நாட்டங்கொண்டேன் பாங்கிமாரே. ஆடுகின்ற சேவடி மேல் பாங்கிமாரே மிக ஆசை கொண்டு வாடுகின்றேன் பாங்கிமாரே. ஆடுகின்ற சேவடி மேல் பாங்கிமாரே மிக ஆசை கொண்டு வாடுகின்றேன் பாங்கிமாரே. இன்பவடி வாய்ச்சபையில் பாங்கிமாரே நடம் இட்டவர் மேலிட்டம் வைத்தேன் பாங்கிமாரே. இன்பவடி வாய்ச்சபையில் பாங்கிமாரே நடம் இட்டவர் மேலிட்டம் வைத்தேன் பாங்கிமாரே. ஈன உடற்கிச்சை வையேன் பாங்கிமாரே நடன் நேசத்தமை எய்தும் வண்ணம் பாங்கிமாரே. ஈன உடற்கிச்சை வையேன் பாங்கிமாரே நடன் நேசத்தம்மை எய்தும் வண்ணம் பாங்கிமாரே. உத்தமர் பொன்னம்பலத்தே பாங்கிமாரே இன்ப உருவாகி ஓங்குகின்றார் பாங்கிமாரே. உத்தமர் பொன்னம்பலத்தே பாங்கிமாரே இன்ப உருவாகி ஓங்குகின்றார் பாங்கிமாரே. ஊன உலகை கருதேன் பாங்கிமாரே மன்றில் உத்தமரு குரவாவேன் பாங்கிமாரே.
ஊன உலகை கருதேன் பாங்கிமாரே மன்றில் உத்தமரு குரவாவேன் பாங்கிமாரே. கற்பனையெல்லாம் கடந்தார் பாங்கிமாரே எந்தன் கற்பனைக்குட்படுவாரோ பாங்கிமாரே. கற்பனையெல்லாம் கடந்தார் பாங்கிமாரே எந்தன் கற்பனைக்குட்படுவாரோ பாங்கிமாரே. கண்டில நான் படும் பாடு பாங்கிமாரே மூன்று கண்ணுடையார் என்பாரையோ பாங்கிமாரே. கண்டில நான் படும் பாடு பாங்கிமாரே மூன்று கண்ணுடையார் என்பாரையோ பாங்கிமாரே. கண்மனமெல்லாம் கரைப்பார் பாங்கிமாரே மனம் கரையாரென்னளவிலே பாங்கிமாரே. கண்மனமெல்லாம் கரைப்பார் பாங்கிமாரே மனம் கரையார் என்னளவிலே பாங்கிமாரே. கள்ளம் ஒன்று அறியேனான் பாங்கிமாரே என்னை கைவிடவும் துணிவாரோ பாங்கிமாரே. கள்ளம் ஒன்றும் அறியேனான் பாங்கிமாரே என்னை கைவிடவும் துணிவாரோ பாங்கிமாரே. கற்பழித்து கலந்தாரே பாங்கிமாரே இன்று கை நழுவ விடுவாரோ பாங்கிமாரே. கற்பழித்து கலந்தாரே பாங்கிமாரே இன்று கை நழுவ விடுவாரோ பாங்கிமாரே. கண்டவரெல்லாம் பழிக்க பாங்கிமாரே எந்தன் கண்ணியழித்தே ஒளித்தார் பாங்கிமாரே. கண்டவரெல்லாம் பழிக்க பாங்கிமாரே எந்தன் கண்ணியழித்தே ஒளித்தார் பாங்கிமாரே. காமனை கண்ணால் எரித்தார் பாங்கிமாரே எந்தன் காதலை கண்டறிவாரோ பாங்கிமாரே.
காமனை கண்ணால் எரித்தார் பாங்கிமாரே. எந்தன் காதலை கண்டறிவாரோ பாங்கிமாரே. காவலையெல்லாம் கடந்து பாங்கிமாரே என்னை கை கலந்த கள்ளரவர் பாங்கிமாரே. காவலையெல்லாம் கடந்து பாங்கிமாரே என்னை கை கலந்த கள்ளரவர் பாங்கிமாரே. காண விழைந்தேன் அவரை பாங்கிமாரே. கொண்டு காட்டுவாரை அறிந்திலேன் பாங்கிமாரே. காண விழைந்தேன் அவரை பாங்கிமாரே. கொண்டு காட்டுவாரை அறிந்திலேன் பாங்கிமாரே. கிட்ட வர வேண்டும் என்றார் பாங்கிமாரே. நான் கிட்டும் முன்னே எட்ட நின்றார் பாங்கிமாரே. கிட்ட வர வேண்டும் என்றார் பாங்கிமாரே. நான் கிட்டும் முன்னே எட்ட நின்றார் பாங்கிமாரே. கிண்ணரங்கேல் என்றிசைத்தார் பாங்கிமாரே. நான் கேட்பதன் முன் சேட்படுத்தார் பாங்கிமாரே. கிண்ணரங்கேல் என்றிசைத்தார் பாங்கிமாரே. நான் கேட்பதன் முன் சேட்படுத்தார் பாங்கிமாரே. கிள்ளையை தூதா விடுத்தேன் பாங்கிமாரே. அது கேட்டு வர காணேன் ஐயோ பாங்கிமாரே. கிள்ளையை தூதா விடுத்தேன் பாங்கிமாரே. அது கேட்டு வர காணேன் ஐயோ பாங்கிமாரே. கீத வகை பாடி நின்றார் பாங்கிமாரே. அது கேட்டு மதி மயங்கினேன் பாங்கிமாரே. கீத வகை பாடி நின்றார் பாங்கிமாரே. அது கேட்டு மதி மயங்கினேன் பாங்கிமாரே. கீழ்மை குறியாமல் என்னை பாங்கிமாரே. மன கேண்மை குறித்தாரே அன்று பாங்கிமாரே.
கீழ்மை குறியாமல் என்னை பாங்கிமாரே மன கேண்மை குறித்தாரே அன்று பாங்கிமாரே. கிடமனை ஏன் எனையும் பாங்கிமாரே அடி கே அடிமை கொண்டாரன்று பாங்கிமாரே. கீடமனை ஏன் எனையும் பாங்கிமாரே அடி கே அடிமை கொண்டாரன்று பாங்கிமாரே. குற்றமெல்லாம் குணமாக பாங்கிமாரே கொல்லும் கொற்றவர் என் கொழுநர்கான் பாங்கிமாரே. குற்றமெல்லாம் குணமாக பாங்கிமாரே கொல்லும் கொற்றவர் என் கொழுநர்கான் பாங்கிமாரே. குற்றம் ஒன்றும் செய்தறியேன் பாங்கிமாரே என்னை கொண்டு குலம் பேசுவாரோ பாங்கிமாரே. குற்றம் ஒன்றும் செய்தறியேன் பாங்கிமாரே என்னை கொண்டு குலம் பேசுவாரோ பாங்கிமாரே. குஞ்சித பொற்பாதம் கண்டார் பாங்கிமாரே உள்ள குறையெல்லாம் தீரும் கண்டீர் பாங்கிமாரே. குஞ்சித பொற்பாதம் கண்டார் பாங்கிமாரே உள்ள குறையெல்லாம் தீரும் கண்டீர் பாங்கிமாரே. கூற்றுதைத்த பாதம் கண்டீர் பாங்கிமாரே நங்கள் குடிக்கெல்லாம் குலதெய்வம் பாங்கிமாரே. கூற்றுதைத்த பாதம் கண்டீர் பாங்கிமாரே நங்கள் குடிக்கெல்லாம் குலதெய்வம் பாங்கிமாரே. கூரறிய பதம் கண்டு பாங்கிமாரே கலி கொண்டு நிற்க விழைந்தேனான் பாங்கிமாரே. கூரறிய பதம் கண்டு பாங்கிமாரே கலி கொண்டு நிற்க விழைந்தேனான் பாங்கிமாரே.
கூடல் விழைந்தேன் அவரை பாங்கிமாரே அது கூடும் வண்ணம் கூட்டிடுவீர் பாங்கிமாரே. கூடல் விழைந்தேன் அவரை பாங்கிமாரே அது கூடும் வண்ணம் கூட்டிடுவீர் பாங்கிமாரே. அது கூடும் வண்ணம் கூட்டிடுவீர் பாங்கிமாரே. திருச்சிற்றம்பலம். திரு அருட்பிரகாச வள்ளலார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.